எவ்வளோ Turnover அவங்க பண்றாங்கன்னு கேளுங்கன்னு சொன்னாங்க. நீங்க எவ்வளோ Turnover பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க 2 crores பக்கமா பண்றோம். இயர்லி 2 crores பண்ணிட்டு இருக்கோம்.
2 crores, yearly 2 crores பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, பண்ணிட்டு இருக்கேங்க.
உங்களால உங்களோட ஹெல்த்துக்கு ஒரு மாசத்துக்கு 500 ரூபா செலவு பண்ண முடியுமா? Premium quality, not second grade or third grade, premium quality dry fruits and nuts உங்களோட வீட்டு வாசல்ல Mom Traders கொண்டு வந்து நிறுத்த போறோம். Just at 499. Cashews, walnut, பாதாம் அண்ட் பிஸ்தா. இந்த குவாலிட்டியில இந்த காம்போ மார்க்கெட்ல இந்த பிரைஸ்ல கிடைக்கவே கிடைக்காது. இந்த ஹெல்த்தி அண்ட் பிரீமியம் காம்போ பேக்கை நீங்க வாங்கணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்லயும் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். Mom Traders, nutrition in every bite.
Hello ma'am, வணக்கம்.
வணக்கங்க.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேங்க.
உங்களோட பேர் மேம்?
என் பேர் புனிதா. நாங்க நாமக்கல் ஆரைக்கல் FBOல இருந்து வந்திருக்கோங்க மேம்.
சரி சரிங்க மேம். என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
நாங்க வந்து சிறுதானியங்கள்லாம் வந்து வேல்யூ மதிப்பு கூட்டி வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். நாங்க எல்லா கடைகளுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம் டிஸ்ட்ரிபியூஷன் மாதிரி.
ஓகே ஓகே. எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க இது ஒரு 11 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் மேம்.
11 வருஷமா.
ஆமாங்க.
சிறுதானியங்கள் வந்து இப்பதான் மார்க்கெட் உள்ள வந்துச்சு. எப்படி நீங்க 11 வருஷத்துக்கு முன்னாடியே?
ஆமா, நான் நிறைய புக்ஸ்லாம் நான் படிப்பேன் சின்ன வயசுல. அப்ப அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கும்போது ஆனந்த விகடன்ல வந்து சிவராமன் சார் வந்து ஆறாம் திணைன்னு ஒரு புக் எழுதினாரு இல்லைங்களா, அந்த மாதிரி சிறுதானியங்களை பத்தி நிறைய வரும்.
ஆமா.
சாரோட புக்ஸ்லாம் நான் அப்ப படிப்பேன். அந்த அப்பா வந்துதான் அந்த மாதிரி ஐடியா எனக்கு தோணுச்சு, ஏன் நம்ம சிறுதானியங்கள் வந்து இந்த மாதிரி செய்யக்கூடாது, ரொம்ப ஹெல்த்துக்கும் நல்லா இருக்கு அப்படின்றதுனால இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்துச்சு.
ஓகே.
அப்புறம் அப்பாட்ட வந்து இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ண, அப்பா இந்த மாதிரி ஏதாவது சிறுதானியங்கள் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் பாட்டியும் வந்து சொல்லுவாங்க, அந்த காலத்துல எல்லாம் நாங்க சாமை இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டுருக்கோம், இப்ப அந்த மாதிரி கிடைக்கிறது இல்ல, அந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்கன்னா பரவாயில்ல, அந்த இதே அழிஞ்சிட மாட்டேங்குது எங்களோட அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
ம் ம்.
அதனால நம்ம இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருந்தாங்க இந்த பிசினஸ்.
சரி. இப்போ எவ்வளோ Products மேம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க ஒரு 64 அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோங்க மேம்.
64 Products பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
உங்களை பத்தி EDIல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொன்னாங்க. எவ்வளவு Turnover அவங்க பண்றாங்கன்னு கேளுங்கன்னு சொன்னாங்க. நீங்க எவ்வளவு Turnover பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க 2 crores பக்கமா பண்றோம். இயர்லி 2 crores பண்ணிட்டு இருக்கோம்.
2 crores, yearly 2 crores பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, பண்ணிட்டு இருக்கேங்க.
ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் இதுக்கே நாங்க உங்களுக்கு ஒரு அப்ளோஸ் கொடுக்கணும். சிறுதானியத்தை எடுத்து வருஷத்துக்கு 2 கோடின்றது மிகப்பெரிய ஒரு வேல்யூ. எக்ஸ்போர்ட்ல கால் பதிச்சிருக்கீங்களா ma'am?
இல்ல, இன்னுமே பண்ணல அவங்க.
Okay
ஆனா ஒயிட் லேபிள்ஸ்ல எங்க இதுல ஃப்ரெஷ் ரூட்னு ஒருத்தங்க ஈரோட்ல இருந்து எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நேம்ல பண்றாங்க.
okay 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 okay.
எங்களோட Products வந்து அவங்க நேம்ல பண்ணிட்டு இருக்காங்க.
White லேபிளிங்கும் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
கொடுத்துட்டு இருக்கோம் நாங்க ஒயிட் லேபிளிங்கும் பண்றோம்.
சரி சரிங்க மேம்.
இப்ப வந்து கனடா நியூ இயர்ஸ்ல வந்து கேட்டிருக்காங்க, அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்றதுக்கு எங்க கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, எக்ஸ்போர்ட்டுக்கு கேட்டிருக்காங்க.
Okay okay okay. இதனோட வரவேற்பு எப்படி இருக்கு? ஏன்னா இன்னைக்கு மக்கள் வந்து அதிகமா ஜங்க் ஃபுட்டு எங்க பார்த்தாலும் ஜங்க் ஃபுட் வந்து பார்த்து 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 அதுக்கு அதிகம் போக ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா,
மக்கள் இதை அக்செப்ட் பண்றாங்களா?
பண்றாங்க. ஃபர்ஸ்ட்ல நாங்க செய்யறதுக்கு ஆரம்பிச்சப்ப ஒரு 6 months கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்கா இருந்துச்சு எங்களுக்கு.
ஓகே ஓகே. சரி சரி.
நாங்க எல்லா கடைகள்லயுமே போய் கேட்போம், நாங்க இந்த மாதிரி சிறுதானியங்கள் இருக்கு நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்ட் பண்ணப்ப கேட்டுட்டு இருந்தோம். அப்ப அவங்க வந்துட்டு இப்ப அது போகுமானே தெரியல, இந்த மாதிரி இருக்கிறது எங்களுக்கே தெரியல, ஜனங்க வந்து எப்படி வாங்குவாங்களா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே. ம் ம்
அப்புறம் நாங்க வந்துட்டு நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் வாங்கி எங்க கிட்ட சேல் பண்ணுங்க, நாங்க எங்க ப்ராடக்ட் உங்களுக்கு கொடுக்குறோம், அது வந்து விற்பனை ஆகலைன்னா சேல் ஆகலைன்னா நாங்க ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம்னு சொல்லி அப்படிதான் நாங்க கொடுத்துட்டு இருந்தோம்.
ம். ஒரு குட்டி ரிஸ்க் எடுத்து தான் பண்ணிருக்கீங்க.
ஆமா, ரிஸ்க் எடுத்துதான் பண்ணுவோம். நீங்க விற்கலைன்னா நாங்க எடுத்துப்போம், ரிட்டர்ன் எடுத்துப்போம், நீங்க வந்து எங்களை நம்பி வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தோம்.
ஓகே. ஓகே ஓகே.
லட்டுலாம் நாங்க செய்வோங்க மேம். அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரீயா கொஞ்சம் கொடுத்து பார்த்தோம்னா அப்புறம் குழந்தைங்க அதை அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது குழந்தைங்களுக்குமே.
சரி சரி.
அதுக்கப்புறமா எல்லாம் அந்த வந்து குவாலிட்டி வந்து நாங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்றது இல்ல.
ஓகே.
அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒண்ணு வாங்கினவங்க அடுத்தது இந்த ப்ராடக்ட் கொஞ்சம் நல்லா இருக்கே, இது அது மத்த ப்ராடக்ட்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், தோசை மிக்ஸ் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி வாங்க ஆரம்பிச்சாங்க.
ம் ம்.
அதுக்கப்புறமா குவாலிட்டி கரெக்டா இருக்கிறதுனால அவங்களுக்கு பிடிச்சி போனதுனால திரும்ப திரும்ப வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 6 மந்த்ஸ் நாங்க ஸ்ட்ரகிள் பண்ணோம். அதுக்கப்புறம் நல்லா போக ஆரம்பிச்சிருச்சுங்க.
Okay okay. ஏன்னா இன்னைக்கு டேட்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நான் சிறுதானியத்துல தொழில் பண்றேன்னு ஆரம்பிச்சு ஃபெயிலியர்ல போய் முடிஞ்சிடுது.
ம். ஆமா. ம்.
சோ இந்த ட்ரெண்ட்ல இன்னைக்கு நீங்க வந்து ஒரு எக்ஸாம்பிளா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க மக்களுக்கு.
ம்.
ஒரு வருஷத்துக்கு 2 கோடின்றது விளையாட்டே கிடையாது.
ம்.
அவ்வளவு அழகா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
எப்படி மேம் ஃபேமிலியா சேர்த்து பண்றீங்களே? ஏன்னா உங்களை வந்து இது வரைக்கும் நான் மீடியா சைடு பார்த்ததே கிடையாது.
ம். இல்ல நாங்க
எப்படி மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க உங்க ப்ராடக்ட்டுக்கு?
ஆமா. நாங்க எங்க ஃபேமிலில நாங்க ஃபர்ஸ்ட்ல வேறவங்க இருந்தாங்க. அது கொஞ்சம் எங்களுக்கு பிரைஸ்ல வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாதனால இப்ப நாங்க ஃபேமிலியை ஓனா தாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. சரி சரி.
நாங்க ப்ரொடக்ஷன்ல இருந்து சேல்ஸ் வரைக்கும் நாங்களே பாக்குறோம்.
Okay okay.
அதனால எங்களால பண்ண முடியுது.
ஏன் மேம் மார்க்கெட்டிங்க்குலாம் மீடியா பக்கம் வரவே மாட்டேங்கிறீங்க?
மீடியா பக்கம் அந்த அளவுக்கு நாங்க எங்களுக்கு என்ன டைம் உண்மையிலுமே கிடையவே.
டைம் இல்ல.
நாங்க உள்ள போய் ப்ரொடக்ஷன் உள்ள பூந்துட்டோம்னா மறுபடியும் வெளியில என்ன நடக்குதுன்னே எங்களுக்கு தெரியாது.
சரி சரி சரி.
ஈவினிங் வர வரைக்கும் ஃபுல்லா ப்ரொடக்ஷன்ல தான் இருப்போம் நாங்க.
மார்க்கெட்டிங் வந்து ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங் தான், டீலர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அப்படி தான் பண்றீங்க.
ஆமா, டீலர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருமே அவங்க எங்க கடைங்களுக்கு கொண்டு போய் நாங்க கொடுத்துருவோம், அவங்க சேல் பண்ணிப்பாங்க. இல்ல டைரக்டர்ஸ்ட கொண்டு போய் ஸ்ட்ரைட்டா கொடுத்துருவோம், அவங்க பண்ணிப்பாங்க.
உங்களை ஃபர்ஸ்ட் டைம் நாங்க தான் இன்டர்வியூ எடுக்கிறோம்னு நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா.
ஓகே ஓகே மேம், வாழ்த்துக்கள் மேம். ஏன்னா வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு ப்ராடக்ட் இப்ப இருக்க ஜங்க் ஃபுட் வேர்ல்டுல எடுத்து இவ்வளோ தூரம் நீங்க ஸ்கேல் அப் பண்ணிருக்கீங்க.
Thank you, thank you. ஆமா.
உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம். இன்னும் நிறைய ஹைட்ஸ் வந்து நீங்க ரீச் பண்ணணும் மேம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. நாங்க வந்து குவாலிட்டியில எப்பயுமே காம்ப்ரமைஸ் பண்றதே இல்லைங்க மேம். 11 இயர்ஸா வந்து ஒரே ஃபார்முலா மட்டும்தான்.
கண்டிப்பா. ஒரே ஃபார்முலா மாத்தவே இல்லை.
ஒரே ஃபார்முலா தான், மாத்தவே இல்லை. நாங்க வந்து தஞ்சாவூர்ல போயிட்டு ட்ரெயின் ஆயிட்டு வந்தோம் நாங்க.
ஓகே. சரி சரி சரி.
அவங்க சொன்னது அந்த ஃபார்முலால கொஞ்சம் மட்டும் மாற்றம் பண்ணி அதை நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
Super super super.
ஃபார்முலால மாத்துறதே இல்லைங்க மேம். இப்ப ஃபார்மர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எஃபிஓஸ் ஆரம்பிக்கிறாங்க.
ம் ம்
ஆரம்பிச்சுட்டு பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன்ல இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி சேல் பண்றதுன்னு அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் விற்பனை பண்றது எப்படின்னு தெரியாதனால நிறைய பேர் ஃபெயிலியர் ஆயிடுறாங்க.
ம்.
அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்களா ஓனா வந்து மார்க்கெட்டிங்ல இருந்து எல்லாமே பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பா நல்லா வருவாங்க ma'am.
Okay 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 ma'am. And இப்போ உங்களோட Products வாங்கணும் மக்கள்னா எப்படி மேம்?
ம்.
இப்ப டைரக்டா பல்க் மட்டும் தான் கொடுக்குறீங்களா இல்லைன்னா வந்து
இல்ல ஆன்லைன்லயும் இருக்குங்க மேம். ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் நீங்க.
ஆன்லைன்லயும்? Okay okay okay. இப்போ உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்து விட்டுட்டா அவங்க உங்களுக்கு டைரக்டா கான்டாக்ட் பண்ணிக்கலாமே.
டைரக்டா பண்ணிக்கலாங்க மேம்.
Okay ma'am. Okay, மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்களா?
மக்கள் எல்லாம் சிறுதானியங்களை வந்து இப்ப முதல்ல கொரோனாக்கு முன்னாடி வந்துட்டு கொஞ்சம் இதா இருந்தது மேம். இப்ப சிறுதானியங்களுக்கான விழிப்புணர்வு நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
எல்லாருமே சிறுதானியங்களை வந்து வாங்கி யூஸ் பண்ணி விவசாயிகளுக்கும் இப்ப நிறைய பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யூஸ் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு வாங்கி பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேங்க மேம்.
சரி.
நான் நீங்க தொழில் ரீதியா வேணும்னா வந்து இப்ப வீரமங்கை வேலு நாச்சியார்னு ஒரு திட்டம் வச்சிருக்காங்க மேம். அதுல பாத்தீங்கன்னா லேடிஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி நாங்க ஏதாவது பண்ணணும், தொழில் பண்ணணும் இந்த சிறுதானியத்தை பேஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா நாங்க ஃப்ரீயாவே ட்ரைனிங் கொடுக்குறோம். எங்க வந்து காண்டாக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கான எல்லா உதவிகளும் நாங்க செஞ்சு கொடுக்குறோங்க மேம். அந்த நம்பர் நான் சொல்றேன், நான் நோட் பண்ணிக்கோங்க. 7373734125. அந்த நம்பருக்கு நீங்க கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ட்ரைனிங் வேணாங்க ஃப்ரீயாவே நாங்க பண்ணி தருவோம்.
ஓகே ஓகே மேம், ரொம்ப சந்தோஷம் மேம் உங்களை இன்டர்வியூ பண்றதுல.
சரி சரிங்க. Thank you, thank you ma'am.
Thank you ma'am, thanks a lot. Thank you.